இந்த கதை பயம் காரணமாக வாழ்க்கையில் எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் ஒரே இடத்தில் நின்று தவிக்கும் மனிதனுக்கான ஆறுதல். என்னால் முடியாது, தோற்றுவிடுவேன், மற்றவர்கள் என்ன சொல்வார்கள், இந்த எண்ணங்களில் சிக்கிய மனம் எப்படி மெதுவாக தைரியத்தை கண்டுபிடிக்கிறது என்பதை இந்த கதையில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு தைரியம் தரவில்லை என்றாலும் உங்களை தனியாக இல்லை என்று உணர வைக்கும். நீ இப்போது எதையும் செய்ய முடியாமல் ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறாய் என ரால், அதற்கு காரணம் சோம்பல் அல்ல, அதற்கு காரணம் உன் மனதில் குடியேறிய பயம் என. த பயம் உன்னை சத்தமாக அளவில்லை, மெதுவாக உன் முடிவுகளை, உன் தைரியத்தை, உன் நம்ப இக்கையே ஒன்றொன்றாக அமைதியாக பிடுங்கிக் கொண்டிருக்கிறது. நீ அதை உணர்ந்திருக்கிறாய். அதனால்தான் இப்போ இந்த வார்த்தைகளை நீ கேட்கிறாய். ஒரு நாள் நீ முயற்சி எய்தாய் முழு மனதோடு, ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. அந்த தோல்வி வலிக்கவில்லை. அந்த தோல்விக்கு பிறகு வந்த மனசுக்குள் ஒலித்த குரல்தான் உன்னை உடைத்தது. மீண்டும் முயற்சி செய்தால் மீண்டும் இதே வலி வரும் என்ற பயம், மற்றவர்கள் சிரிப்பார்கள் என்ற பயம், தோற்ற மனிதன் என்ற பெயர் ஒட்டி கொள்ளும் என்ற பயம். அந்த நாளில இருந்து நீ முயற்சி செய்வதை விட முயற்சி செய்யாமல் இருப்பதே பாதுகாப்பு என்று நினைக்க ஆரம்பித்தாய். உன் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உன் மனதுக்குள் எப்போதும் ஒரு நடுக்கம். முடிவு எடுக்க வேண்டிய நேரத்தில் உன் கை நடுங்கும், உன் மனம் குழம்பும். நீ தைரியமற்றவன் அல்ல, ஆனால் உன் மனம் காயமடைந்திருக்கிறது. காயம்பட்ட மனம் எப்போதும் பாதுகாப்பையே தேடும். அதன் ஆள்தான் நீ பின்னால் நின்று கொண்டிருக்கிறாய். இப்போது நீ ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். பயம் உன் எதிரி அல்ல. பயம் உன் மனம் உன்னை பாதுகாக்க முயற்சிக்க உம் ஒரு வழி. நீ பயப்படுகிறாய் என்றால் நீ இன்னும் வாழ விரும்புகிறாய். நீ தோல்வ எய் அவமதிப்பை, வலியை மீண்டும் அனுபவிக்க விரும்பவில்லை. அதற்காகத்தான் உன் மனம் உன்னை நிறுத்துகிறது. அது தவறு அல்ல. நீ இப்போ வீரனாக மாற வேண்டிய அவசியமில்லை. ஒரே நாளில் தைரியமான மனிதனாக மாற வேண்டிய கட்டாயமும் இல்லை. உன்னிடம் ஒரு சிறிய விஷயம் இருந்தால் போதும். ஒரு சிறிய முயற்சி, ஒரு சிறிய முடிவு, ஒரு சிறிய முன்னேற்றம். இன்று நீ ஒரு அடியை மட்டும் எடுத்து வைத்தாலே போதும். அந்த அடியை யாரும் பார்க்க வேண்டியதில்லை. உன் மனம் மட்டும் அதை உணர்ந்தாலே போதும். உன் பயத்தை அடிக்க வேண்டாம், அதை வெல்ல வேண்டும் என்று நினைக்காதே. அதை புரிந்து கொள். நீ பயப்படுகிறாய், அதற்கு காரணம் உண்டு. அந்த காரணத்தை மெதுவாக கேள். பயம் போகும் நாள் வரும். ஆனால் அதற்கு முன் நீ நின்று விடக்கூடாது. நீ மெதுவாக நடந்தாலே போதும். உண்மையான வெற்றி வெற்றி பெறுவதில் இல்லை, மீண்டும் முயற்சி செய்ய மனதை சம்மதி கவைப்பதில்தான். இன்று நீ பயத்தோடு இருந்தாலும் ஒரு முயற்சி செய்தால் அது உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம். நீ இப்போ உடைந்திருக்கலாம், ஆனால் நீ முடிந்தவன் அல்ல. இதை நினைவில் வை. நீ பயப்படுகிறாய் என்றால் நீ இன்னும் உன்னை கைவிடவில்லை. லை நீ இன்று நடக்கவில்லை என்றால் பரவாயில்லை, நாளை முயற்சி செய். நீ ஓட வேண்டாம், நின்று விடாதே, போதும். உன் பயத்தை உன் பயணமாக மாற்றும் நாள் நிச்சயம் வரும்.